நம்ம வீட்டிலேயே நல்லா சாஃப்டான பாதுஷா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான நல்ல புளிப்பான தயிர் சேர்த்துக்குங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுட்ரு உங்ககிட்ட இல்லைன்னா அப்பச்சோடா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வெண்ணெய் மாதிரி இந்த தயிரும் நெய்யும் பேக்கிங் பவுடர்லாம் நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா கரைச்சி விட்டுருங்க. கரைச்சி விட்டதுக்கப்புறம் 1.5 கப் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட பயன்படுத்திக்கலாம். மைதா சேர்த்துட்டு அந்த வெண்ணெய் கூட அந்த நெய் கூட நல்லா இந்த மாதிரி கலந்துருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா டைட்டாக அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விட்டு 15 நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. ஊறட்டும். இதுக்கு இடையில 1 கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து அதாவது ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு அது இருக்கட்டும். ரெடி பண்ணி சர்க்கரை பாவு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பாதுஷாவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி குட்டியாக உருட்டி இது போல் நம்ம வந்து ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுங்க. அருமையான சூப்பரான பாதுஷா ரெடி. எண்ணெயில் வந்து போடும்போது சிம்மில் வச்சே வேக விடுங்க. ஹையில் வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு கலர் மாறிடும். ஆனால் உள்ளே வந்து வேகாமல் போயிடும்.